பொறாமை குணத்தால் அழிந்தவன். ஒரு ஊரில் டேவிட் மற்றும் ராபின் என இரண்டு செல்வந்தங்க இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் வியாபாரம் செஞ்சு எதிர் எதிர் வீடு கட்டி பெரிய செல்வந்தனாக இருந்தாங்க. ஆனால் ஏனோ டேவிட் மட்டும் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து ராபின் பொறாமப்பட்டான். நாமும் அவனைப் போலத்தான் பொருள் ஈட்டி வருகிறோம், ஆனால் அவன் மட்டும் எப்படி குடும்பத்துடன் ஒன்றாக மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது அப்படின்னு யோசிச்சு பொறாமப்பட்டான். ஏன்னா ராபினோட செல்வத்தையெல்லாம் யாராச்சும் திருடிட்டு போவாங்கன்னு பயந்து பயந்து அவன் சந்தோஷமா இருப்பதையே மறந்துட்டான். ராபின் அந்த ஊர்ல உள்ள ஒரு மந்திரவாதியை போய் பார்த்து அவனுடைய சந்தோஷம் பறிபோக வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிட்டான். மந்திரவாதியும் நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. டேவிட் வீழ்ந்து விடுவான், பின்பு எப்படி மகிழ்ச்சியாக இருப்பான் என்று பார்க்கலாம் என எண்ணிக்கொண்டே ராபின் நடந்து போயிட்டு இருந்தான். மந்திரவாதி சில மந்திரங்களை போட்டு அவனுடைய வியாபாரத்தை முடக்கினாங்க. திடீரென வியாபாரம் படு தோல்வி அடைய டேவிட் அவன் வீ வைத்திருந்த பெரிய வீட்டை விட்டுட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குடிசை வீடை கட்டினான். ஆனாலும் பாட்டு பாடிக்கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்த ராபினுக்கு அது எப்படி இவனால் முடிகிறது, வீடும் போய்விட்டது, தொழிலும் முடங்கிவிட்டது, இந்த நிலையிலும் மகிழ்ச்சியாக இருக்கிறானே அப்படின்னு நினைச்சிட்டு திரும்பவும் சூழ்ச்சி செய்ய நினைச்சான். திரும்பவும் மந்திரவாதியை போய் பார்த்தான். அவனும் சரி நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லவே ராபின் மகிழ்ச்சியாக அங்கிருந்து கிளம்பினான். டேவிட் குடும்பத்துடன் அருகில் இருந்த ஒரு நகரத்துக்கு கப்பலில் செல்ல கப்பல் கடல்ல கவிழவே அவனது மொத்த குடும்பமும் கடல்ல காணாம போச்சு. டேவிட் மட்டும் தனியா ஊருக்கு வந்தான். இந்த சூழலில் இவன் என்ன செய்ய போகிறான் என்று ஆர்வமாக பார்த்தான் ராபின். கொஞ்ச காலம் சோகமாக இருந்த டேவிட் மீண்டும் அவன் செய்து கொண்டிருந்த சின்ன சின்ன வேலைகளை செய்ய ஆரம்பித்தான். அவன் மீண்டும் பாட்டு பாடி மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்த ராபினுக்கு பொறுக்க முடியாத கோபம் வந்தது. அவனை விட எல்லாமே என்னிடம் இருக்கு, ஆனால் என்னால் சந்தோஷமாக வாழ முடியவில்லை. எப்போ எதை எவன் திருடி செல்வான் என்ற பயம் ஒரு பக்கம், நன்றாக சென்று கொண்டிருக்கும் வியாபாரம் மூழ்கி விடுமோ என்ற பயம் இன்னொரு பக்கம். ஒருவேளை பணம் இல்லாமல் இருப்பனால நிம்மதியா இருக்கிறானோ அப்படின்னு நினைச்சிட்டு அவனுக்கு கொஞ்சம் பொருள் கொடுத்து பைத்தியம் ஆக்கி விடலாம் அப்படின்னு நினைச்சான் ராபின். அதுபோல டேவிட்டிடம் சென்று, நண்பா, இந்த பொருளை வைத்து சந்தோஷமாக வாழு, நீ இப்படி பாடிக்கொண்டிருப்பதை கேட்க நானும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று அசட்டுத்தனமாக சிரித்தான். இதை யோசிக்காத டேவிட் அவன் கொடுத்த பணத்தை மீண்டும் வியாபாரத்தில் முதலீடு செய்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறினாங்க.
அவனும் அதே போல் மகிழ்ச்சியாக இருப்பதை கண்ட ராபினால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. வியாபாரத்தில் கோட்டை விட்டான். ஒவ்வொன்றாக இழக்க ஆரம்பித்தான். டேவிட் பழைய நிலைமைக்கு திரும்பினான். ஆனால் ராபின் அனைத்தையும் இழந்து ஒரு பித்து பிடித்தவன் போல் அலைய ஆரம்பித்தான். அவனால் மற்றவர்கள் மகிழ்ச்சியை பார்க்க முடியாமல் நடந்து திரிந்தான். ராபின் செய்த வினை அவனையே பாதித்தது. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு மகிழ்ச்சியாக இருக்க பழகுங்க. உங்களை விட சிறந்தவங்க இந்த உலகத்துல யாருமே இல்லை. மகிழ்ச்சின்றது நம்ம கையில தான் இருக்கு.